நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன? முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள், பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள். ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
நான் ஜஸ்டிஸ் கட்சி என்பதில் பெருமைப்படுகிறேன்னு பேசிக்கிறாங்கல்ல. காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் மாறு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினா நாங்கள் ஒத்துழைப்பு இயக்கம். காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் சைமன் கமிஷனை புறக்கணிப்போம், பாய்காட் பண்ணுவோம்னா இல்ல நாங்க வரவேற்போம். இப்படி எல்லாவற்றிற்கும் நேராக அவன் கருப்புன்னா அது வெள்ளை. இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னா என்ன சுதந்திரம் கொடுக்காத. வரலாற்றில் அவங்க செஞ்ச துரோகம், ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரிச்சு தீர்மானம் போட்ட ஒரே இந்திய கட்சி நீதி கட்சி தான். வரலாற்றுல மிகப்பெரிய களங்கம் அந்த கட்சிக்கு. ஜாலியன் வாலாபாக் உலகமே கொதிச்சு போன ஒரு படுகொலை. சுற்றிலும் கோட்டை சுவர், தப்பிக்கவே முடியாத உள்ள ஆயிரக்கணக்கான மக்களை காட்டுமிராண்டித்தனமா சுட்டுக் கொண்ட நிகழ்வு. இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அதை கேட்டு கொதிச்சு போயிட்டான். இங்கிலாந்து நாட்டுடைய எம்பிக்கள் இதை கண்டிக்கிறான். இங்க உள்ள இந்த பசங்க அதை ஆதரிச்சு தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி, இது இன்ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சிருக்கணும், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சுட்டாங்க. ஐயா கேட்கிறார் ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க சென்னை சென்னையோட சென்னை பிரசிடென்சியோடய இருந்தீங்கல்ல, அப்போ ஆந்திர மகாசபா அப்படின்னு ஆந்திராவில ஆரம்பிச்சான். கேரள சமாஜம் அப்படின்னு அவன் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான். அப்ப நீங்க ஒரு தமிழர் ஐக்கியம்னு ஒரு இயக்கம் வச்சிருக்கணுமா இல்லையா? அவர் கேட்கிறார், தமிழர் இயக்கம்னு வச்சிருக்கணும்ல, ஏன் வைக்கல? இதே ஜஸ்டிஸ் கட்சிக்குள்ளே, இதே ஆட்சிக்குள்ளே இங்க வந்து பல்கலைக்கழகம் இருக்கு, சென்னை பல்கலைக்கழகம் இருக்குது. தமிழ் ஒட்டுமொத்த இந்த மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு சென்னை பல்கலைக்கழகம். அதற்கப்புறமா ஆந்திராவில் ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறப்போ அவங்க பிடிவாதமா இதுக்கு பேர் ஆந்திர பல்கலைக்கழகம் இருக்கணும்னு சொன்னாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கர்நாடகால பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறான், கன்னட பல்கலைக்கழகம்னு ஆரம்பிச்சான். கேரளால ஆரம்பிக்கிறப்ப மலையாள யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சான். அப்ப நீங்க சென்னை பல்கலைக்கழகம் வச்சது சரியா இருக்கணுமா, இது தமிழ்நாடு யூனிவர்சிட்டின்னு வச்சிருக்கணுமான்னு கேக்குறாரு. சரிதானே? நாக்க பிடிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? அப்படி ஒரு பேசினதுக்கு அப்புறம் தான் தியாகராஜ செட்டியார் இவங்க எல்லாம் முடிவு செஞ்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, நம்மளும் ஒரு பல்கலைக்கழகம் வந்துருச்சு, அண்ணாமலை பல்கலை. அண்ணாமலை பல்கலைக்கழகம் கரெக்ட், சிறப்பு தான்ப்பா. பட் அது தமிழ்நாடு பல்கலைக்கழகம் ஏன் பேர் வைக்கல?
ஒரு ஜீவோ வருது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். ஜீவோ இது ஜஸ்டிஸ் பார்ட்டி கொடுத்த ஜீவோ. தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ்சி மக்கள் எப்படி அழைக்கப்படுவாங்களா? ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்ப ஆந்திராவில் இருக்கக்கூடிய எஸ்சி மக்கள் அவங்க ஆதி ஆந்திரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதி கன்னடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்ப இவன் ஆதி தமிழர்கள் அழைச்சிருக்கணும் இவனை. அப்ப இவன் ஆதி தமிழன்னு சொல்லு, ஆதி கன்னடன்னு சொல்லு, தப்பு இல்ல. பட் இவன் மட்டும் எப்படி ஆதி திராவிடன்? இந்த மாதிரி ஹம்பக் வேலை, பிரிவினை வேலை, இதையெல்லாம் உருவாக்குனது இவங்க தான். அதுக்கு காரணம் என்ன? ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து வரிசை ஆட்சியில் இருந்தாங்க மூன்று நான்கு முறை. அப்ப காங்கிரஸ் போட்டியிடல, அதுதான் பிரச்சனை. காங்கிரஸ் கட்சி தேர்தலை பாய்காட் பண்ணிட்டு எங்களுக்கு இந்த சிஸ்டத்துல இந்த இரட்டை ஆட்சி முறையில மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துல நாங்க இருக்க மாட்டோம், we refuse அப்படின்னு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாதனுடைய காரணத்தினால நீதி கட்சி தான் மோனோபொலி. அதனாலதான் திருவிக்கா சொல்றாரு ஒரு இடத்துல, திருவிக்கா இப்ப திகா காரன் திருவிக்கா ரொம்ப புகழ்வான். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னு தெரியாது, தெரிஞ்சா புகழ மாட்டான். அவர் சொல்றாரு, இந்த நீதி கட்சி வரிசையா இத்தனை வருஷம் ஆட்சியில இருக்குல்ல, இது காரணம் என்ன தெரியுமா? காங்கிரஸ் போட்ட பிச்சை அப்படிங்கிறார். காங்கிரஸ் போட்ட பிச்சையினாலதான் நீதி கட்சி இத்தனை ஆண்டு. காங்கிரஸ் எலெக்ஷன்ல என்னைக்கு முப்பத்தி ஏழுல போட்டிட்டாங்களோ நீதி கட்சி டெபாசிட் காலி, துண்டை காணா துணியை காணா ஓடிட்டான், கட்சியே கிடையாது. முப்பத்தி ஏழுல ராஜாஜி சிஎம் ஆனார். இவ்வளவு சமூக நீதி பேசுற நீதி கட்சி தனது பதினைந்து ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு எஸ்சியை கூட மந்திரியாக்கல. அதே நீதி கட்சியில தான் ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் எம் சி ராஜா இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் தர்மலிங்கம் பிள்ளை, அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், மிகப்பெரிய தலைவர், அவர் இருக்கிறாரு. யாரையுமே ஒரு மந்திரி கூட ஆக்கல. முப்பத்தி ஏழுல ராஜாஜி அவர்கள் வந்து காங்கிரஸ், இந்த இடத்துல நான் காங்கிரஸ் சொன்னா அது இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ், அதனால ரெண்டையும் போட்டு குழப்பி கூடாது. ராஜாஜி அவர்கள் வந்த பிறகுதான் ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கியது ராஜாஜி தான். முதல் முறையாக அமைச்சராக்குனது ராஜாஜி. அது மாதிரி ராஜாஜி முப்பத்தி ஏழுல வந்ததுக்கு அப்புறம் தான் தி டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், ட்ரைப்ஸ் சொல்றாங்கல்ல, டிஎன்டி, கிரிமினல் ட்ரைப்ஸ். எங்க பக்கம் மதுரை பக்கம் எல்லாம் அந்த அந்த சமுதாய மக்களை ராத்திரியில ஆறு மணிக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுவான். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல முளைக்குச்சின்னு வச்சிருப்பான், அதுல போட்டு விலங்கு போட்டு செயின் போட்டு கட்டிடுவான். விடிய விடிய அப்படியே செயின் போட்டு கட்டி அங்கேயே படுத்துக்கணும் ஒரு சாக்கு விரிச்சு. காலையில விடிஞ்ச உடனே கலட்டி விட்டுருவான். ஏன்னா ராத்திரி நேரங்களில் இவன் போய் குற்றம் பண்ணிடுவான், குற்றப்பரம்பரை அப்படின்னு ஒரு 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 சமுதாயத்தை குற்றப்பரம்பரை. தீண்டாமை என்பது நீதி கட்சி ஆட்சியில குற்றம் இல்லை. தீண்டாமை சட்டபூர்வமாக குற்றம் என்று அறிவித்தது முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி, ராஜாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை குற்றம்.
ராஜாஜி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆலய பிரவேசம் நடந்தது. எல்லாரும் கோயிலுக்கு போலான்ற சிஸ்டம் வந்தது. மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் நடக்கிறப்போ நீதி கட்சியின் மிகப்பெரிய தலைவர் பி டி ராஜன் மதுரையில தான் இருந்தாரு. அவர் ஏன் போகல கோயிலுக்கு? இவங்க எல்லாம் கூட்டிட்டு ஏன் போகல? பசும்பொன் தேவர் போனாரு, என் எம் ஆர் சுப்புராமன் போனாரு, வைத்தியநாத ஐயர் போனாரு. வைத்தியநாத ஐயர் அவர் ஜாதியிலிருந்தே ஒதுக்கி வச்சான், நீ ஐயரே கிடையாது, ஏன்னா இப்ப இவங்களெல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்ட, நான் ஐயரே இல்லைனாலும் பரவாயில்ல, இத்தனை பேரையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இவங்களெல்லாம் நான் ஐயர் ஆக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்படி ஒரு பெரிய சவால் நிறைந்த சூழல். அப்போ இந்த நிலைமையெல்லாம் மாற ஆரம்பித்தது அடுத்தடுத்த தேசியவாதிகளுடைய ஆட்சி தான். அந்த தேசியத்தின் பக்கமாக ஐயா அவர்கள் மிக மிக ஆணித்தரமாக கடைசி வரைக்கும் இருந்தார். ஐயா மபொசி அசைக்க முடியாது. Uncompromisingly he was a nationalist, assertively he was a Tamilian. அதுல எந்த சமரசமும், ஒரு மனிதன் தன் வாழ்க்கை காலத்தில் அசைக்க முடியாத தேசியவாதியா இருக்க முடியும், சமரசமற்ற தமிழனாகவும் இருக்க முடியும் என்று நிரூபித்தவர் மபொசி. அதனால அவரை பற்றி நாம நிறைய ஆய்வு செய்யணும், நிறைய வாசிக்கணும். ஒரு சாதாரண கிராமத்து பின்புலம், அவங்க அப்பா அவங்க பாரம்பரியமா கல் இறக்குற குடும்பம்னு செந்தில் சொன்னாரு. இளமையில் கல்லுன்றது அதான் அர்த்தம் போல. அந்த இளமையில் கல்லுங்கிறத இளமையில் கல்லுன்னு மாத்திட்டாரு மபொசி. எவ்வளவு படிச்சிருக்கிறார் அவர். ஆங்கில புத்த அவருக்கு ஏதாவது பெரிய ஆங்கில அறிவு இல்லைன்னு நினைச்சிடாங்க. பெரிய நிறைய ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் அவர் கோட் பண்றாரு. அதெல்லாம் வாசிக்காம எல்லாம் சொல்ல முடியாது, யாரோ வாசிச்சு சொல்லி எல்லாம் செய்ய முடியாது. அவருக்கு குறைந்தபட்ச ஆங்கில அறிவு இருந்திருக்கு, அவருக்கு வாசிச்சு புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கு. பல மொழி புலவர்களோடு அவருக்கு, பண்டிதர்களோடு அவருக்கு தொடர்பு இருந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு அரசியல்வாதிகளோடையும் அவருக்கு நேரடி தொடர்பு இருந்திருக்கு. அவரை மிகப்பெரிய அளவிற்கு இந்த தமிழகம் கொண்டாடி இருக்கணும். நம்ம துரதிருஷ்டம், நல்லவர்களை கொண்டாடுகிற பழக்கம் தமிழர்களுக்கு ரொம்ப குறைவு என்பதனால நாம மபொசியை மறந்துட்டோம். அதனால எதிர்கால அரசியல் தமிழ்நாட்டில் மாற்றி எழுதப்படும், திருத்தி எழுதப்படும், சரியாக சொல்லப்படும் சரித்திரம். அந்த சரியாக சொல்லப்படும் சரித்திரம் வரும்போது மபொசிக்கு மிகப்பெரிய இடம் இருக்கும். இன்னைக்கு யாராவது ஒரு ஒரு முன்னோடி தமிழ்நாட்டில் பொது வாழ்க்கையில இருந்தவர், அரசியல் இருந்தவர், அவர் சொன்ன அத்தனையும் ஒரு அட்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் மபொசி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கைன்னு ஏற்றுக்கொள்ளும். பிஜேபி இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா மபொசி.